ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் ஆம்லெட். வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டு, ஆனியன், கொத்தமல்லி, முட்டை. சரிங்களா? பீட்ரூட் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பீட்ரூட் போட்டாச்சு. ஆனியன் போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் கையில். ஏன் இப்படி மிக்ஸ் பண்ணுறோன்னா அந்த பீட்ரூட்டோட டேஸ்ட் வந்து ஆனியன்லேயும் கொத்தமல்லிலையும் மிக்ஸ் ஆகும். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்படி பாருங்க, எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பார்த்தீங்களா? உப்பு வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், ஏன்னா பீட்ரூட்லேயும் உப்பு இருக்கும். பெப்பர் வேணால் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே பண்ணணுன்னா போட்டுக்கலாம். நான் பெப்பர் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். இருங்க ஒரே நிமிஷம் பாருங்க, நான் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ண போகிறேன். காரம் வேணான்றவங்க பெப்பர் ஆட் பண்ணிக்க தேவையில்ல, காரம் வேணுன்றவங்க பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கையிலேயே மிக்ஸ் பண்ணிடணுமோ. மிக்ஸ் பண்ணிட்டா தான் இதோட ஃப்ளேவர்ஸ், இது மூணுத்தோட ஃப்ளேவர்ஸ் வந்து இதில் வந்து இதில் இறங்கும். இல்லைனா வந்து இல்லைனா ரெண்டு முட்டை, இது ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எவனையும் வெளில செதற விடாதீங்க, எல்லாத்தையும் உள்ளே தூக்கி அமுத்தி கலக்குங்க. நல்லா லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். என்ன சூடாயிடுச்சு, ஊற்றியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். கையில் மிக்ஸ் பண்ணாலும் இவ்வளோ ரெட்டாக இருக்குது, இல்லைனா வந்து இவ்வளோ ரெட்டிஷாக இருக்காது. பாருங்கள், வெந்துன்னு இருக்குது. ஒரு டூ மினிட்ஸ் ஆஃப்டர் நம்ம பார்ப்போம். இருங்க, வச்சு விட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சுக்கும், என்ன பார்த்து தெரிஞ்சுக்கும். வாங்க இது திருப்பி போட்டுடலாம். திருப்பி எப்படி போடுறோன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம எப்படி இருக்குது, ஆம்லெட் மாதிரி இருக்கா பார்க்கறதுக்கு? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் டேஸ்ட்டு. இப்போ தான் ட்ரை பண்ண ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நினச்சேன் இது இந்த வீடியோ பார்க்குறவங்க. அப்படியே வாங்க, இதை மாற்றியாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
சரியான சூடு. எப்படி பாருங்க, ஒரு சூடாக இருக்குது. ஆவி பறக்குது தெரியுதா? கேமரா தெரியல நினைக்கிறேன். ஆவி பறக்குது பாருங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்படி ஆவி பறக்குதுன்ட்டு. நம்ம ஒரு பீஸ் எடுப்போம். சரியான சூடு மக்களே, எடுக்க முடியல. வாயில் போட்டால் எப்படி இருக்கும்? வெந்துரும்டா, வெந்துடும். பாருங்க, இந்த பீஸ் சாப்பிட்டு பார்ப்போம். பர்ஃபெக்டாக இருக்குது மக்களே. வீட்டோட டேஸ்ட்டு, ஆம்லேட்டோட டேஸ்ட்டு பக்காவாக வந்து. இதே மாதிரி வீடியோ பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான டிஷ்ஷஸ் செய்யணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.